எச்சரிக்கை நமக்கும் தான். உங்களுக்குள்ள இந்த வேலையை செஞ்சுக்கிறாதீங்க, எந்த ஒரு கருத்து வேறுபாடு சண்டை வந்தாலும் ஆயுதம் தூக்கிற வேலையை செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அதே மாதிரி வந்து நாற்ப நாலாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்பது முப்பதாவது வசனங்களில் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, மூமின்களேன்னு கூப்பிடுறான். கூப்பிட்டு ஒரு தொடர்ச்சியா வரும் பொழுது வலா தக்துலு அம்புசுக்கும் அம்புசக்கும், உங்களுக்குள்ளே ஒருத்தரை ஒருத்தர் கொலை செய்து விடாதீர்கள். வமன் யஃபஅல் தாலிக உதுவானன் வ ஸுல்மன், அநியாயமாக வரம்பு மீறலாக யார் இதை உங்களில் செய்வானோ ஃபஸௌஃப நுஸ்லிஹி நாரா, அவனை நரகத்தில் போட்டு வறுத்தெடுப்போம் என்று அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல நாலு தொண்ணூத்தி மூணுல சொல்கிறான், வமன் யக்துல் முஃமினன் முத்தஅம்மிதன் ஃபஜஸாஉஹு ஜஹன்னமு ஹாலிதன் ஃபீஹா, யார் ஒருத்தன் ஒரு மூமினை வேண்டுமென்றே கொலை செய்கிறானோ அவனுக்குரிய கூலி நரகம்தான், அதில் அவன் நிரந்தரமாக இருப்பான். வ கலபல்லாஹு அலைஹி, அவன் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். வ லஅனஹு, அவனை சபிக்கிறான். வ அஅத்தலஹு அஸாபன், யாருக்கு இப்படி சொல்ல மாட்டேங்கிறான், நரகத்துல போடுவேன்னு அல்லாஹ் முடிச்சிருவான். இவனுக்கு என்ன சொல்றான் அல்லாஹ்? எவ்வளவு கடும் கடும் கோபமான வார்த்தை. வ ஜஸாஉஹு ஜஹன்னம், அவனுக்கு நரகம்ங்கிறான். ஹாலிதன் ஃபீஹா, நிரந்தரமாக அதுல இருப்பாங்கிறான். வ கலபல்லாஹு அலைஹி, அவன் மேல கடும் கோபத்தில் அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்றான். வ லஅனஹு, அவன் அல்லாஹ் சபிக்கிறாங்கிறான். வ அஅத்தலஹு, எவ்வளவு கோபம் இருந்தா அந்த வார்த்தையினால அடுக்கடுக்க உழவு போடுவான். வ அஅத்தலஹு அஸாபன் அலீமா, அவனுக்கு துன்புறுத்தும் வேதனையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். சபிக்கிறேன், கோவிக்கிறேன், துன்புறுத்தும் வேதனை, நரகம், அதுல நிரந்தரம், இவ்வளவு வார்த்தைகளை போட்டு நாலு தொண்ணூத்தி மூணுல சொல்றான்னு சொன்னா ஆயுதம் தூக்குவதற்கு முந்தி ஆயிரம் முறை யோசிக்க வேண்டும். ஏதாவது கிரவுண்ட் மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா? இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அஞ்சு முப்பத்தி ரெண்டுல, ஒமன் கத்தல நப்சன் பிகைரி நப்சின், ஒரு கொலைக்கு பதிலாக ஒரு மரண தண்டனை கொடுக்கிறோம்ல, மரண தண்டனையாகவே தவிர, அவ் ஃபசாதின் ஃபில் அர்லி, பூமியில வழிப்பறி போன்ற அந்த பசாது பண்றாங்கல்ல அந்த மாதிரி காரணத்துக்காக தவிர யார் ஒருத்தன் உயிரை கொள்கிறானோ அன்னமா கத்தலன் நாச ஜமியா, அவன் மனித குலம் முழுமையும் கொன்றவனை போன்றவனாவான் என்று அல்லாஹ் வந்து அஞ்சு முப்பத்தி ரெண்டுல எச்சரிக்கை செய்வதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இதெல்லாம் என்ன நமக்கு சொல்லுகிறது என்று சொன்னால், அதாவது Islam த்தின் பெயரால், ஜிஹாது என்ற பெயரால் அன்றைக்கு அந்த ஹாரிஜியாக்கள் என்ற கூட்டம் இந்த Hadhees களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கைகளை எல்லாம் தூர எறிந்து விட்டு நாங்கள் ஒரு அநியாயத்தை எதிர்க்க புறப்பட்டு விட்டோம், இது பெரிய சேவை, பெரிய தொண்டு, இதுக்கு எங்களுக்கு கிடைக்கிறது சொர்க்கம் என்று சொல்லி அவர்கள் களமிறங்கினார்கள். ஹாரிஜியாக்களுடைய அந்த ஒரு கொள்கை தவறு என்பதை இதிலிருந்து நீங்கள் விளங்கிக் கொள்கிறீர்கள். ஆனால் இதுல நீங்க நல்லா பார்க்கலாம், இந்த கொள்கைக்கு போனவர்கள் எல்லாருமே நீங்க பார்க்கலாம். இப்ப சமீப காலத்தில் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த இந்த சிந்தனை வருது, ஒவ்வொரு காலத்திலும் வருது. வரும்பொழுதெல்லாம் அழிவும் நாசத்தையும் தான் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். என்ன ஆகுது, ஒரு காலத்துல ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு ஒரு கூட்டம் உண்டானாங்க.
இஹ்வானுல் முஸ்லிமீன்கள் எதுக்கு உண்டானார்கள்ங்கிறீங்க? எகிப்துல ஒரு ஆட்சி இருக்கிறது, அங்க ஒரு இஸ்லாமிய கேந்திரம் என்று ஒரு பேரா இருக்கிறது. அதுல அதிபர்களா இருக்கிறவங்க எல்லாம் அப்படி பர்ஃபெக்ட் முஸ்லீம் எல்லாம் சொல்ல இயலாது, அதெல்லாம் உண்மைதான். அப்படி இப்ப ரசூலுல்லாஹ் எச்சரிச்சாங்கல்ல, அந்த தரத்தில் உள்ள மன்னர்கள் தான் ஆட்சி பண்ணாங்க. ஆனாலும் என்ன பண்ணாங்க, இந்த ஹாரிஜியாக்களுடைய அதே சிந்தனைக்கு வந்து இந்த ஆளுக்கு என்ன பண்ணாங்க, நம்ம வந்து ஜிஹாது பண்ணலாம், பர்ஃபெக்ட் இஸ்லாமிய ஆட்சியை நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, எகிப்துக்குள்ளேயே அவர் அன்வர் சாதாத்துல இருந்து நாசர்ல இருந்து அங்க ஒவ்வொரு இடத்துலையும் போய் குண்டு வைப்பதும், ரயில்ல குண்டு வைப்பது, மக்கள் போற இடத்துல குண்டு வைப்பது, பொதுமக்களை அழிக்கிறது, படையை அழிக்கிறோம்னு சொல்லி முஸ்லிம் வீரர்களையே அழிச்சு காவு கொடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்யலாம் என்று சொல்லி வந்தார்கள். அந்த அதனுடைய தாக்கத்தில் உண்டானவைகள் தான் ஜமா அடிச்சுவடியில் பின்னாடி உருவான இயக்கங்கள் தான். இவர்கள் எதை நியாயப்படுத்தினார்கள்? இந்த நாளை கழிச்சு இஸ்லாமிய ஆட்சி உண்டாக போறோம், ஒரு முஸ்லீம் ஆட்சி இருக்கிறது, ஒரு வலுவா இருக்கிறது. அப்படி உண்டான காரணத்தினாலதான் சுண்டக்கா இஸ்ரேல் அவர்கள் தோத்து போனார்கள். எகிப்து தோத்தது காரணம் என்ன? எகிப்து பெரிய அந்த சூயஸ் கால்வாயை வென்று மாவீரன் அவன் தலையெடுத்து வந்தான் நாசர். சூயஸ் கால்வாயை ஜெயிச்சு பெரிய ஹீரோவாக உலகமெல்லாம் போரா பாராட்டுகின்ற ஹீரோவாக இருந்தான். இங்க உள்நாட்டில் இவர்கள் ஏற்படுத்திய இந்த விளைவு, இந்த சிந்தனை, இவங்களே துண்டு துண்டா செதறி கிடக்கிறார்கள் என்று போட்ட அந்த விதை கரு தப்பான கருத்து அவங்களுக்கு பலம் கொடுக்கிறது. இங்கே ஒருங்கிணைப்பு இல்லை, இங்கே ஒத்துழைப்பு இல்லை, இங்கே ஒரே ஒரே மாதிரியா எல்லாருடைய சிந்தனையும் இல்லை, குன்றி போய் இருக்கிறார்கள் என்று சொல்லி மடமட மடன்னு அவன் பாட்டு அள்ளிட்டு போயிட்டான்ல எகிப்துல. காவா எகிப்து பிடிச்சிட்டானா இல்லையா? ஒரு சுண்டக்காய் நாட்டுல போய் இவர்கள் தோற்று அதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கும் நடக்கிறது. இவர்கள் ஜிஹாது என்று சொல்லி இஸ்லாமிய நாட்டுக்குள்ள இவர்கள் செஞ்ச வேலையினால் என்ன நன்மை ஏற்பட்டுச்சு? நன்மை ஏற்பட்டுச்சா தீமை ஏற்பட்டுச்சா? பலம் குன்றுச்சு. கடைசியில் என்ன பண்றான்? ஆஹா, இவங்களை நம்ம அழிக்கிறதா இருந்தா உள்ளுக்குள்ள நுழைஞ்சு அநியாயம் பண்றாங்கன்னு சொல்லி அமெரிக்கா காரனையும் ரஷ்யா காரனையும் கொண்டாந்து உள்ள வச்சுட்டான். நீ பண்ணாட்டி வச்சிருக்க மாட்டான். இங்க நம்மளுக்குள்ள சேஃப்டி, எங்க எவனும் வாலாட்ட முடியாது என்ற நிலை இருந்தா அமெரிக்கா போய் இறங்குவானா? அமெரிக்காட்ட உதவி கேட்பானா? அவன் என்ன நினைக்கிறான்? ஆஹா, நம்ம கவர்மெண்ட்டை காப்பாத்தி ஆகணுமே, தக்க வச்சுக்கிறணுமே அவனை தள்ளுறாங்க. அவன் என்ன பண்றான்? அதை கொண்டு வர்றான். இது புனித பூமியில இப்ப ஆரம்பிச்சு விட்டானுவோ. எங்க சவுதியிலையும் நடக்குது, ஜித்தாவில் அடிக்கிறான், ரியாத்தில் அடிக்கிறாங்கிறான், அங்க அடிக்கிறாங்கிறான் என்று புனித பூமிகள்லையும் நடக்கிற காட்சியை பாக்குறீங்க. பாகிஸ்தான்ல பாக்குறீங்க, பள்ளிவாசல்ல போய் வைக்கிறானுவோ.
பள்ளி வாசல்ல பெருநாள் தொழுது கொண்டிருக்கும் வைத்தார்களா இல்லையா குண்டு? யார் வச்சவன்? ஆர் எஸ் எஸ் அங்க இருக்கிறான். பெருநாள் தொழும் போது குண்டு வச்சவன் யாரு? ஷியா பள்ளியில சன்னிங்கிறவன் கொண்டு வைக்கிறான், சுன்ன ஜமாத்துக்காரன் பள்ளியில வந்து ஷியாக்காரன் கொண்டு வைக்கிறான். ரெண்டு பேருமே இந்த ஹாரிஜி சைத்தான்களா இருக்காங்க. ரெண்டு பேருமே என்ன செய்யலாம்? அதெல்லாம் நமக்கு பிடிக்காதவனை கொல்லலாம், பிடிக்காதவனை என்ன செய்யலாம்? அழிக்கலாம். அவன் முஸ்லீமா இருந்தாலும் அழிக்கலாம், அவன் பள்ளிவாசல்ல தொழுதுகிட்டு இருந்தாலும் அழிக்கலாம். உஸ்மான அழிக்கலையா? அலிய உமர் அலிலான தொழும்பு குத்தலையா? அந்த மாதிரி அவனாவது உமர் அலிலா குத்துனவனாவது பரவாயில்லை, அவன் முஸ்லீம் இல்லடா ஆயிடுச்சு. வணங்குதா? இவர்கள் என்ன செய்கிறார்கள்? தொழுது கொண்டிருக்கும் போது அழிக்கலாம், பள்ளி வாசல் அழிக்கலாம்னு சொல்லி இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா? ஈராக்கில் பள்ளி வாசல்ல கொண்டு வைக்கப்படுதா இல்லையா? ஷியா பள்ளியில இவன் கொண்டு வைக்கிறான், சுன்ன ஜமாத்து பள்ளியில அவன் கொண்டு வைக்கிறான். எதன் பேரில் வைக்கிறார்கள்? எதன் பேரில் இதெல்லாம் வைக்கிறான்? நம்ம ஒரு சேவை செய்கிறோம், நம்ம சார்ந்திருக்கிற கொள்கைக்கு சேவை செய்கிறோம், Islam த்திற்கு சேவை செய்கிறோம், சொர்க்கத்திற்கு போறதுக்கு நம்மளை தியாகம் பண்றோம். இதுல போய் செத்தா ஷஹீது பாராட்டுறாங்க. இவன் போய் குண்டு வச்சு செத்தான்னு வைங்க, ஓ ஷஹீது நமக்காக ஒரு உயிரை கொடுத்தான்னு இவங்க பாராட்டு நடத்துறாங்க. அவன் போய் குண்டை வச்சு தற்கொலை படையா போய் சாவடிச்சான்னு வைங்க, அவன் இவனுக்கு பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கிறான். அப்ப நீங்கள் நீங்கள் வந்து ஜிஹாது என்ற பெயரால் அமெரிக்காக்காரன் அழிச்சதை விட அதிகமா அழிச்சிருக்கிறீர்கள். அமெரிக்காக்காரன் முஸ்லிம்களை அழித்ததை விட இந்த அந்த மாதிரி Islam த்திற்கு தவறான வடிவம் கொடுத்து ரசூலுல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை புறக்கணித்து நீங்கள் ஆயுதம் தூக்கி அழித்தவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகம். அப்ப இந்த மாதிரியான சிந்தனைகளை விதைத்து இதை நியாயப்படுத்தி கொண்டு நிறைய அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். சூடானில் அழிக்கிறார்கள், எகிப்தில் அழிக்கிறார்கள், பாகிஸ்தானில் அழிக்கிறார்கள், ஈராக்கில் அழிக்கிறார்கள். மக்களே மக்களை அழிப்பது. நீ உன்னை எதிர்த்து உன் நாட்டை ஆக்கிரமிச்ச அமெரிக்காரனுக்கு எதிராக போரிடுற அது தனி விஷயம். இவங்க எங்க அழிச்சுக்கிட்டு இருக்கிறான்? முஸ்லீமுக்குள்ள கொள்கை தப்பா இருக்கட்டும், அதுக்காண்டி போய் அழிப்பியா, அதுக்காண்டி சண்டை போடுவியா, அதுக்காண்டி யுத்தம் செய்வியா என்கிற ஒரு அளவுக்கு நிலைமையை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்ன? இவர்கள் இந்த ரசூலுல்லாஹ்வுடைய பொன்மொழியை பார்க்கவில்லை. ஏதோ Quran உடைய சில வசனங்களை எடுத்துக்கொள்வது, அல்லாஹ்வின் பாதையில் போரிடுங்கள், ஏன் பயப்படுகிறீர்கள், ஏன் அக்கிரமத்தை எதிர்க்க மாட்டேன் என்கிறீர்கள், அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறாங்க, அதையும் பார்க்க மாட்டேங்கிற. அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யணும், யாரு செய்யணும், எப்ப செய்யணும், அல்லாஹ்வுடைய பாதையில போர்னா என்ன இதா? அப்ப என்ன ஆச்சு? நம்முடைய இஸ்லாமிய நாடுகளுக்குள்ளே எல்லாம் இவர்கள் மற்றவர்கள் வந்து படை இறங்குவதற்கும் அவனுடைய உதவியை தேடுவதற்கும் இவங்களுடைய நடவடிக்கைகள் காரணமாக அமைந்து விடுகிறது. இப்ப அமெரிக்கா நல்லா ஸ்ட்ராங்கா கொண்டுக்கிட்டான் சவுதியில, அவனை விரட்டி விடுற லெவலுக்கு வருமே என்ன பண்றாங்க, இவங்க அங்கே கொண்டு வைக்கிறானா, எங்கள்கிட்ட வெப்பன்ஸ் எல்லாம் இல்ல, நீங்க சேட்டலைட் மூலமா எங்களை நீங்க கண்காணிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி அங்க போய் உதவி தேடுறான். அப்ப சேட்டலைட் மூலமா நம்முடைய புனித தலத்தை எது கண்காணிக்குது? இப்ப அமெரிக்காவுடைய சேட்டலைட் கண்காணிக்குது. எதுக்கு? அவங்க மக்காவிலையும் வச்சுட்டு என்ன செய்யறது? மக்காவிலையும் வச்சாங்க, அதாவது மக்காவிலையும் வச்சாங்க. ஒரு இருபது பதினெட்டு ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஹஜ்ஜிக்கு போயிருக்கும் பொழுது இதே மாதிரி ஈரான்ல இருந்து புறப்பட்டு வந்த இதே கிறுக்கணுவ தான், இதே மாதிரியான சிந்தனை வயப்பட்ட கிறுக்கணுவ அந்த